அது பேர் இரத்த கொதிப்பு இல்லை, என்ன கொதிக்க வச்சதுங்க, இரத்த அழுத்தம், உயர் இரத்த அழுத்தம், அவ்வளோதான். அது ஹைப்பர் டென்ஷனுங்கிறது உயர், ஹைப்பர்னா உயர், டென்ஷன்னா உயர் இரத்த அழுத்தம். அந்த தான் சரியான tamil வார்த்தை. ஒருத்தர் கொதிப்பு கொதிப்புன்னு இந்த பசங்களாம் கொதிக்க வச்சுட்டானுங்க. It's a silent killer. தெரியாது, கையில் இப்படி கட்டி பார்த்தா தான் தெரியும். சிலர் சொல்லுவாங்க, டாக்டர் எனக்கு ப்ரெஷர் இருக்கும்போது மட்டும் நான் மாத்திரை போட்டுக்குவேன். எப்படி தெரியும் ப்ரெஷர் இருக்குது உங்களுக்கு? இல்லை, ஒரு மாதிரி தலை சுற்றுற மாதிரி இருந்தால் அது தலை சுற்று ப்ரெஷர்னால வராது. வரும்போது எப்படி வரும்னா மலையாக வரும், பக்கவாதம் தான் வரும். First complication stroke. ரெண்டாவது காம்ப்ளிகேஷன் ஹார்ட்டில் உள்ள ப்ராப்ளம், கொரோனரி ஆர்டரி டிசீஸ், இரத்த குழாய்களில் அடப்பு கொண்டு வர்றது இல்லையா, அதில் உள்ளுக்குள்ளே ஏதாவது டேமேஜ் பண்ணி ஹார்ட் அட்டாக்கு. ஃபஸ்ட்டு ப்ராப்ளம் வந்து ஸ்ட்ரோக்கு தான். அது சைலண்டாக தான் வரும். படுத்து கிடக்கும்போது காலையில் எழுந்திருக்கும் போது கை வராது. அதனால் பிபி வந்து அது ஒரு டார்கெட் நம்பர். மேலே நூற்றி முப்பது, கீழே எண்பது. இது நாட்டுக்கு நாடெல்லாம் மாறாது, வயசுக்கும் மாறாது, பெரிய வயசுனாலும் மாறாது. சின்ன வயசில் கொஞ்சம் குறையா இருக்கும், பத்து பாயிண்ட் இருபது பாயிண்ட் கொஞ்சம் குறையா இருக்கும். நூற்றி முப்பதுங்க நூற்றி பத்து இருந்தாலும் நார்மல் தான். லேடிஸ்க்கு கொஞ்சம் குறையா இருக்கும். நூற்றி பத்துங்கிறத நூறு இருக்கும் சிலருக்கு, எப்போவுமே நூறு தான் இருக்கும். அப்படின்னா அவங்களுக்கு வந்து பிரச்சனையே இல்லை. லோயர் the better. சிலர் எனக்கு லோ பிபி, எப்போதுமே லோ பிபி இருக்கும்பாங்க. லோ பிபி கிடையாது, உங்கள் பிபி அதான். லோயராக இருக்கிறது பெட்ரு. ஹண்ட்ரட் பார் செவன்ட்டி தான் சிலருக்கு இருக்கும், நூறின் கீழ் எழுபது. மேலே உள்ள பாயிண்ட் வந்து ரத்தம் உந்தப்படும் போது அந்த இடது தமனி வந்து இடது அறை வந்து சுருங்கும் போது பம்ப் பண்ணும்போது உள்ள ப்ரெஷர், லேட்ரல் ப்ரெஷர், அதான் சிஸ்டாலி. திரும்ப ரீஃபில்லிங் வருது இல்லையா, இதயம் வந்து திரும்ப சுருங்கிட்டு திரும்ப விரியும். அப்போது அஸ்தரத்தெல்லாம் உள்ளே போகும். அப்போது அந்த இரத்த குழாயில் உள்ள ப்ரெஷர் தான் அந்த கீழே உள்ள டயஸ்டாலி, கீழே உள்ள ரீடிங். மேலே உள்ள ரீடிங் நூற்றி முப்பது இருக்கலாம், கீழே உள்ள ரீடிங் எண்பது இருக்கலாம். இது வந்து மேக்ஸிமம். நூற்றி நாற்பதுன்னா உங்களை அப்சர்வேஷனில் வச்சு ஒரு ரீடிங் இன்னும் ஒரு ரீடிங் வாங்க, நடக்க சொல்லணும். கொஞ்சம் வாக்கிங் போகலாம், கொஞ்சம் சால்ட்டை குறைச்சிக்கலாம், கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம், வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸை கொஞ்சம் கூட்டிக்கலாம். இந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் சேஞ்சு, கரெக்டான தூக்கம் வரலாம், தூக்கத்தை சரி பண்ணிக்கலாம். அப்படிலாம் சரி பண்ணியும் ஒரு வாரம் பத்து நாள் கழிச்ச பிறகு திரும்ப அதே நூற்றம்பது நூற்றி அறுபது இருக்குன்னா நீங்கள் ரெகுலராக மாத்திரை சாப்பிடணும். டெய்லி ஒரு வேளை அல்லது ரெண்டு வேளை. ஒரு வேளை மாத்திரையிலே கண்ட்ரோல் ஆகிறவங்களும் இருக்காங்க. சிலது ரெண்டு ரெண்டு வேளை மாத்திரையில் கண்ட்ரோல் ஆகிறவங்க இருக்காங்க. காலையில் ஒன்று நைட்டு ஒன்று போட வேண்டியிருக்கலாம், இல்லை காலையில் ரெண்டு நைட்டுக்கு ஒன்று போட வேண்டியிருக்கலாம். ரெண்டு விதமான மாத்திரையோ மூணு விதமான மாத்திரையோ ஏதோ அந்த டார்கெட்டுக்கு கீழே இருக்கணும்.
அந்த காலத்தில் வந்து ஒன் டுவெண்ட்டி எயிட்டி உங்கள் ஏஜ் சிஸ்டாலி மேலே உள்ளது வந்து உங்கள் ஏஜுக்கு தகுந்த மாதிரி மாறும். நீங்கள் அறுபது வயசுனா மேலே நூற்றி அறுபது இருக்கலாம்பாங்க. அப்படிலாம் கிடையாது. நிறைய ஸ்டடீஸ் இருக்குது. நூற்றி முப்பதுக்கு மேலே போனாலே உங்களுக்கு ரிஸ்க் ஃபேக்டர், ஸ்ட்ரோக்குக்கான ரிஸ்க் கூடும், பெர்சன்டேஜ் கூடும். அதனால் நீங்கள் உங்களுக்கு நூற்றி முப்பதுக்கு மேலே இப்போ நூற்றி ஐம்பது நூற்றி அறுபதுலாம் இருக்குங்கிறீங்க, கண்டிப்பாக மாத்திரை எடுத்துக்கணும். அது என்னமோ மாத்திரை போடாமல் இருக்கிற பெரிய புத்திசாலித்தனம். நான் மாத்திரையை போட்டால் அப்படியே பழகிறோம். பழகுனா என்ன, நீ சோகமாக இருக்கலையா? சோகமாக தானே இருக்கணும். ஒரு மாத்திரை போட்டானே, ரெண்டு மாத்திரை போட்டானே, அஞ்சு மாத்திரை போட்டானே, கண்ட்ரோலாக இருக்கணும், அவ்வளோதான். கண்ட்ரோல் இல்லைன்னா உங்கள் கிட்னி கெட்டு போகும். ஏன்னா அந்த ஃபில்டரிங் ப்ரெஷர் இருக்கு இல்லையா, அது கண்ணாபண்ணான்னு இருக்கும். இங்கேருந்து போகிற வேகம், அந்த ஃபில்டரை தாண்டி அந்த பக்கம் போகிற வேகம் அங்கே ரிசீவிங் ஃபேக்டரை விட கூடு ரொம்ப கூடுதலாக இருக்குன்னா என்ன ஆகும், ஃபில்டர் பிச்சுட்டு போயிடும். ஃபில்டர் டேமேஜ் ஆகும், சீக்கிரம் கிட்னி ஃபெயிலியர் வந்துடும். சிலருக்கு அன்கண்ட்ரோல்டு ப்ரெஷர் இருந்திருக்கும், தெரியாது. இல்லை இருந்திருக்கும், அவங்க கண்டுக்க மாட்டாங்க. ஒரு அஞ்சு வருஷம் முன்னால் கிட்னி ஃபெயிலியர் வரும். எதுக்கு அஞ்சு வருஷம் அநியாயமாக போச்சே? அதனால் இப்போ தெரியாது, சைலண்டாக தான் அது இருக்கும். அதனால் நூற்றி முப்பதுங்கள் எண்பது நம்ம எல்லோரும் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ஒரு நம்பரு. சிலருக்கு பிபி வந்து நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு உள்ள டாக்டர் கிட்ட போகும்போது மட்டும்தான் கூட இருக்கும். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக இருக்கும். அது பேர் ஒயிட் கோட் ஹைப்பர் டென்ஷன். வெள்ளை கோட்டை பார்த்த உடனே கின்னு ஏறிடும். அவங்கள என்ன பண்ணணும், டாக்டர் நான் வீட்டில் பார்த்தே நார்மலாக தான் இருக்கேங்க, அப்படி ஒரு கண்டிஷன் இருக்குது. அவங்கள வெளியில் உட்கார வச்சு ஸ்டாஃப் வச்சு கொஞ்ச நேரம் கதை பேசிட்டு அங்கே டிவி பாருங்கள், அப்படி அங்கே வச்சு ஒரு பிபி பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கும். அது வந்து அப்போ டாக்டரை அவாய்ட் பண்ணணும், டாக்டர் பார்க்கக்கூடாது, வெள்ளை கோட்டுகளை பார்க்கக்கூடாது. ஒயிட் கோட் ஹைப்பர் டென்ஷன் அதுக்கு பேர். அது பிபி மானிட்டரிங். இப்போ பிபி மானிட்டரிங் மிஷின்லாம் இருக்குது. ஈஸியாக நீங்கள் வீட்டில் வச்சே மானிட்டர் பண்ணி, எலக்ட்ரானிக் மிஷின் இருக்குது. அதை வச்சு மானிட்டர் பண்ணிக்கிட்டிங்கன்னா வீட்டில் வச்சு ரெண்டு மூணு ரீடிங் பார்த்துட்டு டாக்டர் எனக்கு இவ்வளோ தான் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா ஓகே, அப்போது இது இந்த கேட்டகரியில் வந்துடும். நம்ம தான் டேஞ்சரான ஆளாக இருக்கோம் அவருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஒதுங்கிக்கலாம். அவரை கொஞ்சம் நம்மளை டாக்டரை பார்க்காதீங்க அடிக்கடி, வெள்ளை கோட்டோடு பார்க்காதீங்க அப்படின்னு பார்த்து வச்சுக்கலாம். ஆனால் பிபி வந்து சுகர் மாதிரி, பிபி இருக்கவங்களுக்கு பின்னால் சுகர் வரும். ஒரு முதல்ல சுகர் வந்துன்னா பின்னால் பிபியும் வரும். அந்த ரெண்டும் ரொம்ப காம்பினேஷன். இப்போ நீங்கள் ஒரு தோசை வைக்கிறாங்க, சாம்பார் வந்துடுச்சுன்னா நீங்கள் சட்னி வராமல் இருக்குமா? வரும், கொஞ்சம் முன்ன பின்ன வரும். சாம்பாரை வச்சு சாம்பார் போட்டவனுக்கு சட்னி வைக்கணும்னு தெரியாதா? கொஞ்சம் முன்ன பின்ன அங்கே ரெண்டு டேப்பில் பார்த்துட்டு வருவான். அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க, வரும். ப்ரெஷர் இருக்கவங்க எனக்கு ப்ரெஷர் மட்டும்தான் உண்டு, சுகர் கிடையாது, அதெல்லாம் கிடையாது. வருஷம் வருஷம் நீங்கள் செக் பண்ணிக்கணும், வரும். சுகர் உள்ளவங்க எனக்கு ப்ரெஷரே கிடையாதும்பாங்க, வரும். இந்த ரெண்டும் கூட்டாளிகள். அதே மாதிரி இந்த ரெண்டும் சேர்ந்து ப்ரெஷரும் சுகரும் இருக்குன்னா கொலஸ்ட்ராலும் கூடும். இந்த மூணுமே ஒரு பெரிய காம்பினேஷன். அவங்க எல்லாம் கூட்டாளிகள். அப்போ எவ்வளோ வரையும் மூணு வரையும் அடக்கணும். கொலஸ்ட்ராலாக அங்கே டார்கெட் வேல்யூன்னு ஹண்ட்ரட் இருக்குது, நூறுக்கு கீழே இருக்கணும். எல்டிஎல் கொலஸ்ட்ரால் கெட்ட கொழுப்பு, அதுக்கு நூறுக்கு கீழே இருக்கணும். பிபியா நூற்றி முப்பது எண்பது இருக்கணும்.
அதே மாதிரி சுகர் வந்து வெறும் வயிற்றுல வந்து நூறு பக்கத்தில் இருக்கணும், நூறு நூற்றி பத்து. சாப்பிட்ட பிறகு நூற்றம்பது பக்கத்தில் இருக்கணும், நூற்றம்பது நூற்றி அறுபது டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு. இப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் டார்கெட்டை அச்சீவ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் கவலை கிடையாது. ஃப்ரீக்வெண்ட்டாக செக் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்டு சுகர் இல்லாதவன் இருப்பான், அவன் தான் மாட்டிக்குவான். ஏன்னா ஒரு நாளும் செக் பண்ண மாட்டான். திடீர்னு ஒரு நாளைக்கு பார்த்தா நூற்றி எண்பது பிபி இருக்கும், ஸ்ட்ரோக்கில் படுத்து கிடப்பான். நீங்கள் உங்களுக்கு அவேர்னஸ் வந்துடுச்சு. அவேர்னஸோடு நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் அடிக்கடி செக் பண்ணிக்குவீங்க, அந்த டார்கெட்டுக்கு கீழே கொண்டு வருவீங்க. இந்த டார்கெட் அந்த ரீடிங்லாம் உங்களுக்கு மனப்பாடமாக இருக்கணும். நூற்றி முப்பது இங்கே எண்பது, ஹெச்பிஏ ஒன் சி சுகர் இருக்கா, ஏழு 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 பர்சன்டேஜ் மூணு மாத கட்டுப்பாடு, அதான் டார்கெட்டு. பிபி. அதே மாதிரி கொலஸ்ட்ரால், எல்டிஎல் கொலஸ்ட்ரால் நூறுக்கு கீழே. ஓகே, நான் அவ்வளோதான், நான் தான் ராஜா. எனக்கு சுகர் இருந்தானே ப்ரெஷர் இருந்தானே, எவனை பற்றியும் கவலைப்பட வேண்டியது, போயிட்டே இருக்கலாம். கண்ட்ரோல் இல்லைன்னா குடுமி அவன் கையில் போட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டி விடுவோம். அது குடுமி நம்ம கையில் இருக்கணும். சண்டைக்கு ஒருத்தன் வாரான்னா அவன் குடுமி நம்ம கையில் இருக்கணுமே தவிர நம்ம குடுமி அவன் கையில் இருந்தால் எங்கள் குடுமையெல்லாம் ஒன்றும் பிடிக்க முடியாது. நாங்களாம் முடி சூடா மன்னன், அது ஒன்றும் செய்ய முடியாது. பிடிச்சி பார்த்தாலும் ஒன்றும் ஆகப்படாது. ஆனால் ஆனால் நம்ம குடுமையை அவங்க எதிரி கையில் கொடுத்துடக்கூடாது, தொலைஞ்சி. அதனால் நம்ம எதிரிகளோடு தான் வாழ வேண்டியிருக்கு. எப்போவுமே கவனமாக இருக்கணும், அவனை கண்ட்ரோலுக்குள்ளே வச்சுக்கணும், அவ்வளோதான். அந்த டிஸ்டன்ஸு அவ்வளோதான். அப்படி வச்சுக்கிட்டோன்னா நம்ம வாழ்க்கை அது வாட்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். பிபிக்கு வந்து சைலண்ட் கில்லர். அதனால் நம்ம வந்து சாமானியமாக எடுக்கக்கூடாது. ஒரு ஏஜுக்கு அப்புறம் நம்ம பிபியை ஃப்ரீக்வெண்ட்டாக செக் பண்ணி கண்ட்ரோலுக்குள்ளே வச்சுக்கணும்.